ஹலோ வியூவர்ஸ், நீங்கள் என்ன இடம் பார்க்குறீங்கன்னு கேட்டிங்கன்னா, இதான் மதுராந்தகம் ஏரி. இந்த ஏரி வந்து ரோட்டு மேலே தான் இருக்குது. சென்னை டு திருச்சி போகிற பைப் மெயின் ரோட்டில் தான் இருக்குது. நீங்கள் பாருங்கள் எவ்வளோ பெரிய ஏரி இருக்குன்னு. மழை காலம் நல்லா குளிர்ந்த இடமா இருக்குது. உங்களுக்கு ரோட்டில் பஸ்ஸில் போயெல்லாம் ஷூட் பண்ணியிருக்கேன். பெரிய ஏரிங்க. இந்த ஏரி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு அரை கிலோமீட்டர் சரௌண்டிங் இருக்கும்னு நினைக்கிறேன் எல்லாத்துக்கும். அவ்வளோ பெரிய ஏரி, அவ்வளோ பெரிய ஏரி. கொஞ்சம் தான் வாட்டர் வந்து ஃபில் ஆகிருக்கு, ஃபுல்லாக ஆகலை. ஃபில் ஆகிடுச்சுன்னா தண்ணி வெளியே வந்து கிடக்கும். பாரு, இதான் பஸ் ஸ்டாப், ஏரி பஸ் ஸ்டாப்பு. இங்கே தான் வந்து எல்லாம் வந்து ஏறணும் செய்யணும். பெரிய ஏரி பாருங்கள். இது வந்து சோழர் காலத்தில் தான் கட்டப்பட்டது.
அடுத்த நிறுத்தம் மதுராந்தகம் பைபாஸ்.
பெரிய பெரிய ஏரிகள்லாம் உண்டாக்குனாங்க. பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு இந்த ஷூட்டிங் வியூ எல்லாமே வந்து நான் பஸ்ஸில் போயில எடுத்தது, எதுவுமே வந்து நின்று எடுக்கவே இல்லை.
அடுத்த நிறுத்தம் மதுராந்தகம் பைபாஸ்.
பாருங்கள், நல்ல கிளிப் நல்லா இருக்குல்ல. ரொம்ப தூரம், ரொம்ப இது. கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ தூரம் போய்கிட்டே இருக்குன்னு ஏரி. 1 கிலோமீட்டர் வைடு, 1 கிலோமீட்டர் அகலம் இருக்குங்க. பெரிய ஏரி ஆக்சுவலாக வந்து எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சின்ன ஏரியெல்லாம் கிடையவே கிடையாது. இவ்வளோ பெரிய ஏரியெல்லாம் இப்போ கட்ட முடியுமா? எந்த ஒரு கவர்மெண்ட்டும் அந்த காலத்தில் கட்டியிருக்காங்க அரசாங்கத்தில். கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.